STEM எனப்படும் அறிவியல், தொழில்நுட்பம், இயந்திரவியல், கணிதம் ஆகிய துறைகளில் உலகம் பீடு நடை போடும் நிலையில் தமிழ் பள்ளி மாணவர்களும் அப்பாதையில் வேகமாக பயணிக்க பல முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அதில் ஒன்றாக மலேசிய உருமாற்று பிரிவான மித்ரா வழங்கிய ஏழு லட்சம் ரிங்கிட் உதவி நிதியோடு மபிக் எனப்படும் மலேசிய உயிரி தொழில்நுட்பவியல் தகவல் மையம் த பெட்ரி டிஷ் எனும் ஆங்கில இதழை தயாரித்து வெளியிடுகிறது. அந்த ஆங்கில இதழின் ஒரு பகுதியாக தமிழ் மொழியில் ஐந்து பிரிவுகளை உள்ளடக்கிய அறிவியல் ஐந்திரம் எனும் சிற்றிதழும் இணைக்கப்பட்டுள்ளது.
STEM சார்ந்த அறிவை மாணவர்களுக்கு புகட்டும் வகையில் நான்கு பக்கங்கள் கொண்ட அந்த சிற்றிதழில் மிகவும் எளிமையான முறையை கையாண்டு தகவல்களை பதிப்பித்து வருவதாக மாபிக்கின் நிர்வாக இயக்குநர் முனைவர் மகாலட்சுமி அர்ஜுனன் தெரிவித்தார்.
இப்போ கரண்ட் இமர்ஜிங் ட்ரெண்டிங்காக என்ன இருக்குது டெக்னாலஜி? ஏன்னா டெக்னாலஜின்னு நம்ம சொல்கிறப்ப வந்து ஒரு ஒரு நாளைக்கும் டெக்னாலஜி மாறுபட்டுக்கிட்டே போகுது, டெக்னாலஜி இன்னும் புதுசாக வந்துக்கிட்டே இருக்குது. அப்போ இப்போ இந்த காலகட்டத்தில் எந்தெந்த டெக்னாலஜி வருது, அந்த டெக்னாலஜியை எப்படி நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து அதில் ஆர்வம் கொடுக்கறது, அந்த டெக்னாலஜியில் போய் அவங்க பின் காலத்தில் வேலை செய்யணும்னா எந்தெந்த துறையை இப்போலேருந்து அவங்க ஆர்வமாக படிக்கணும், அதெல்லாம் தான் நாங்கள் நாங்கள் செய்கிறோம்.
தகவல் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு ஏ ஐ, இயற்பியல், கணிதம் என அனைத்து துறைகளில் உள்ள தகவல்களையும் அறிவையும் மிகவும் கவரக்கூடிய வகையில் அவை சார்ந்த நிபுணர்கள் துணுக்கு செய்தியாக எழுதி வருவதையும் முனைவர் மகாலட்சுமி விவரித்தார். இதன் வழி எது தங்களுக்கான துறை என்பதை மாணவர்களும் அவர்களின் பெற்றோரும் ஓரளவு கணிக்க முடிவதோடு அதில் அவர்களுக்கான தேடலையும் அதிகரிப்பதாக அவர் கூறினார். இந்நிலையில் இந்த அறிவியல் ஐந்திரம் சிற்றிதழை மையமாக கொண்டு ஒரு தமிழ் பள்ளிக்கு பத்து மாணவர்கள் என Who Wants to be a Scientist எனும் புதிர் போட்டியையும் மபிக் நடத்தவிருக்கிறது.
இதை சார்ந்து நாங்கள் வந்து who wants to be a scientist போட்டியை ரெண்டு அகடமிக் வருஷத்துக்கு நடத்த போகிறோம். அதுவும் மித்ரா ஆதரவு ஆதரவு மூலமாக தான். அந்த போட்டியில் வந்து ஒரு ஒரு பள்ளியும் பத்து பிள்ளைங்களை மேக்சிமம் பத்து பிள்ளைங்களை அனுப்பலாம். வேர்ச்சுவலாக நடத்திட்டு கடைசி ரவுண்டு வந்து நானும் டாக்டர் ரஹீம் முன்னாவும் who wants to be scientist மாடலில் நாங்கள் வந்து ஹோஸ்டாக இருந்து பிள்ளைங்க அஞ்சு பிள்ளைங்களை வச்சு நாங்கள் who wants to be scientist போட்டி நடத்துவோம். பெற்றோருக்கு வந்து வீட்டிலேயே இதை ஆன்லைன் அக்சஸ் பண்ணுறதுக்கு நாங்கள் பாஸ்வேர்ட் கொடுக்குறோம், ஸ்கூலுக்கு கொடுக்குறோம். அந்த ஸ்கூல் தலைமை ஆசிரியர் எல்லா பெற்றோருக்கும் அந்த பாஸ்வேர்டை கொடுக்கணும்.
முப்பது மாணவர்களுக்கு ஓர் இதழ் என நாடு முழுவதிலும் உள்ள ஐநூற்று இருபத்தைந்து தமிழ் பள்ளிகளுக்கும் இலவசமாக அறிவியல் ஐந்திரம் அனுப்பப்படுகின்றது. இன்று கோலாலம்பூரில் செயின்ட் ஜோசப், தம்புசாமி, செந்தூல் தமிழ் பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் நூற்று முப்பது மாணவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் அறிவியல் ஐந்திரம் சிற்றிதழை பத்து நாடாளுமன்ற உறுப்பினர் ப பிரபாகரன் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டார். இதனிடையே புத்தாக்கம் மற்றும் அறிவியல் துறையில் தங்களுக்குள்ள ஆர்வத்தை மாணவர்கள் சிலர் பகிர்ந்து கொண்டனர்.
Technology businessman. So இதில் வந்து அறிவியல் வந்து நான் என்னென்னலாம் கண்டுபிடிக்கிறேனோ அது எல்லாத்தையும் நான் என்னென்ன அதனால என்ன விழிப்புணர்வு ஏற்படுத்த முடியும் அதெல்லாம் யோசித்து அதை அதை வந்து நான் மற்றவங்கக்கிட்ட செஞ்சு காட்டுவேன். வாட்டர் பியூரிஃபையர் அது வந்து அது எதனால் இந்த மாதிரி நாங்கள் செய்கிறோம், ஸோ அதனால் என்ன நன்மை ஏற்படுதுன்னு நாங்கள் அதை நாங்கள் செஞ்சு காட்டி அதை நாங்கள் தகவலை மற்றவங்ககிட்ட பகிர வைப்போம்.
டீச்சர்ஸ் எப்படி எங்களை ஒத்துழைப்பு வழங்குறாங்கன்னா, எங்களை நிறைய ரிப்போர்ட் ரைட்டிங் செய்ய சொல்கிறாங்க. அப்புறம் எங்களுக்கு மெனி மோ ஹெல்ப்ஸ்லாம் செய்கிறாங்க. அப் எங்களுக்கு எந்த வகையாக உதவுதுன்னா, இந்த உவாசா யூஏஎஸ்ஏ பரீட்சையில் எங்களை ஹெல்ப் பண்ணுது. பஹாகியான் பியில் சயின்ஸ் பரீட்சை, அது ரிப்போர்ட் ரைட்டிங்லாம் நிறைய கேட்பாங்க. எய்ம் என்னது, ஹைப்போதிசிஸ் என்னது, எப்படி வேரியபிள்ஸ்லாம் எழுதுறதுன்னு.
நாங்கள் வந்து ஸ்கூலில் வாட்டர் ஃபில்டர் செஞ்சுருக்கோம். அதுக்கப்புறம் இப்போ வந்து வால்கேனோ செஞ்சோம். ஓகே, ஸோ நான் பெருசாகிட்டோன்னே டெக்னாலஜி சம்மந்தப்பட்ட ப்ரோக்ராம் எல்லாம் ஆகலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ உலகம் வந்து ஃபுல்லாக மிஷினில் தான் இது பண்ணுது. ஸோ இப்போ நான் மிஷினை செய்கிற துறையை எடுத்தால் it will be more useful for my future.
இரு வாரங்களுக்கு ஒருமுறை வெளியிடப்படும் இந்த இதழுக்கு மித்ரா வழங்கிய மானியம் இரு ஆண்டுகளுக்கு பயன்படுத்தப்படும். மற்றொரு நிலவரத்தில் இதே நிகழ்ச்சியில் பேசிய இந்திய உருமாற்று பிரிவான மித்ராவின் சிறப்பு செயற்குழு தலைவர் ப பிரபாகரன், பாடத்திட்டங்களை தவிர்த்து புறப்பாடம், விளையாட்டு, சமூக நலனை உட்படுத்திய திட்டங்களையும் தமிழ் பள்ளி மாணவர்களுக்காக வரைந்து வருவதாக தெரிவித்தார். இளைஞர் மற்றும் விளையாட்டு அமைச்சின் கீழ் செயல்படும் தேசிய விளையாட்டு மன்றம் எம் எஸ் என் உடன் இணைந்து தமிழ் பள்ளி மாணவர்களுக்கான திட்டத்தை உருவாக்குவதற்கான பேச்சுவார்த்தையை தாம் நடத்தி வருவதாக அவர் கூறினார்.
தமிழ் பள்ளிக்கூடத்துக்கு மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய நிகழ்ச்சி, ஆக்சுவலி STEM, ஸ்டூடெண்ட்ஸ் வெல்ஃபேர் மற்றும் ஸ்போர்ட்ஸ், இதெல்லாம் நம்ம பிளானிங்கில் இருக்குது. We are working together with M S N, Majlis Sukan Negara, with the leadership of Hannah Yeoh. அவங்கக்கிட்ட ரெண்டு மூணு பேச்சுவார்த்தை நடந்துருச்சு, மீட்டிங்லாம் நம்ம போட்டுட்டோம். தமிழ் பள்ளிக்கூடத்தில் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியை என்கேஜ்மெண்ட் பண்ணுறதுக்கு, எம்பவர் பண்ணுறதுக்கு ஒரு திட்டத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அது உருவாக்கிட்டானே நான் அறிவிக்கிறேன்.
அதோடு இந்திய சமூகத்திற்கான சமூக நல திட்டங்களை உருவாக்கவும் மலேசிய சமூக நல அறவாரியத்துடன் இணைந்து பணியாற்றி வருவதாக பத்து நாடாளுமன்ற உறுப்பினருமான பிரபாகரன் விவரித்தார்.
வெல்ஃபேர் உதவி நிதி திட்டத்தை நம்ம புதுசாக உருவாக்கியிருக்கோம். அதற்காக தேர்ட்டீன் மில்லியன் எங்களோட பிளானிங்கில் இருக்குது. இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரொம்ப பி ஃபார்ட்டி கேட்டகரியில் கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த கஷ்டப்படுறவங்களுக்கு எப்படி நம் மித்ரா மூலியமாக உதவி செய்யறதுன்னா, இந்த Yayasan Kebajikan Malaysia, Kementerian Wanita dan Keluarga கீழே இருக்கிற ஒரு ஃபவுண்டேஷனை நம்ம அப்ரோச் பண்ணியிருக்கோம். அப்ரோச் பண்ணி நம்ம அந்த திட்டத்தை போட்டாச்சு. அப்ரூவலுக்காக வெயிட்டிங் பண்ணி waiting we are waiting for the approval.
இன்று கோலாலம்பூரில் மபெக் எனப்படும் மலேசிய உயிரி தொழில்நுட்பவியல் தகவல் மையத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் பிரபாகரன் செய்தியாளர்களிடம் பேசினார்.